Hi friends, welcome to my YouTube channel Cheyyar Murali Vidya YouTube channel சார்பாக எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் தெருவில் அமைந்திருக்கும், அதாவது செய்யார் கண்ணுகாபுரத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ செல்வமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் அமாவாசை, புரட்டாசி அமாவாசை அன்று அபிஷேகம், ஆராதனை, அன்னதானம் வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். கோவில் கட்டி இதான் முதல் முறையாக வந்து அபிஷேகம், ஆராதனை, அன்னதானம் அமாவாசை அன்னைக்கு கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே திருவிழாவில் வந்து அன்னதானம்லாம் போடுவாங்க. அமாவாசை அன்னைக்கு இது வரைக்கும் வந்து செஞ்சது கிடையாது. இதுதான் முதல் முறையாக வந்து செய்கிறோம். அடுத்த மாதமாக வந்து இப்போவே வந்து புக் பண்ணிட்டாங்க. இந்த அமாவாசைக்கு வந்து அப்படியே தொடர்ந்து செய்யணும்னு சொல்லிட்டு அந்த அம்மன் தான் எல்லாருக்கும் வந்து அருள் கொடுக்கணும். என்ன தான் நம்ம நினச்சாலும் நம்ம செய்ய முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அம்மன் வந்து மனசு வச்சா மட்டும்தான் நம்ம செய்யணும்னு நினச்சா கூட செய்ய முடியும். ஸ்ரீ செல்வமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் அம்மனுக்கு வந்து மாதம் மாதம் அமாவாசைக்கு செய்யணும்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே ரொம்ப ஆசைப்படுறோம் ஃப்ரெண்ட்ஸ். அம்மன் தான் வந்து எங்களுக்கு எல்லாருக்கும் வழி காமிக்கணும். அன்னதானம் யார் போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா வீட்டில், அதாவது எங்கள் அண்ணன் எங்கள் அப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து அன்னதானம் வந்து புரட்டாசி முதல் அமாவாசைக்கு வந்து நாங்கள் தான் வந்து போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. எல்லோரும் அபிஷேகம் வீடியோ தான் இப்போது அபிஷேகம் தான் பார்த்துட்ருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீ செல்வமுத்து மாரியம்மன் அருள் வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும் நான் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கோங்க. என் பக்கத்தில் நின்றுட்டு இருக்கிறது எங்கள் அப்பா, எங்கள் அண்ணன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க.
ட்ரஸ்ட் மேனேஜரு அப்படி சொன்னால் எப்படி?
ட்ரஸ்ட்டே யார் மேலே? ட்ரஸ்ட்டுக்கு ஒரு மேனேஜரா? ஓடாத வண்டிக்கு டிரைவர் கேட்டாங்களா? அந்த கதையாக்குது.
ஏன் ட்ரஸ்ட் மேனேஜரு நீ தான் என்ன?
ஏய்.
ஆ, ரே, ரே.
டேய், தினகர் வந்தால் தான்டா கெத்து. செஞ்சா.
எல்லாம் வாங்கிட்டாங்களா? இதோ, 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 இதோ. வரேன், வரேன். இதோ வந்துட்டாங்க, வந்துட்டாங்க.
ஆனால் லாங் வரணும்.
சூடா இருக்கு.
சரி சரி.
ஏன்னு கேட்டா எல்லாரும் சேர்ந்து செய்யணும்.
கொடு, என்ன எடுக்கிறேன்.
கரெக்டாக ரெண்டு ஜீவா பேரு. சின்ன கட்டம் அந்த
<laughs> இல்லை, இல்லை, அவ்வளோதான். லாங்கில். என்ன, என்ன, என்ன? இல்லை, இல்லை, வேணாம், வேணாம், வேணாம். வேணாம், விட்றேன்.
ஏய்,
ஏய், அவ்வளோதான், இரு, இரு, கம்முடா. அவ்வளோதான், ஓகே தான், ஓகே தான். அவ்வளோதானே?
ரைட்டு.
ம்.
மாமா, உங்களுக்கு தான்.
ம்.
ஓ, பிரகாசண்ணா, வணக்கம் சொல்லு.
போதும், போதும்.
ஒரு லாக் ஒன்று போட்டுன்னு உயரம் வாங்கிக்கின்னு ஆகணும். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. அபிஷேகம், ஆராதனை, அலங்காரம் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சக்தி வாய்ந்த செல்வமுத்து மாரியம்மன் ஆலயம். எந்த ஒரு வேண்டுதல் இருந்தாலும் கண்டிப்பாக நிறைவேறும். அம்மனுடைய அருள் வந்து கிடைக்கணும். நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கோங்க. எல்லாருக்கும் ஸ்ரீ செல்வமுத்து மாரியம்மன் அருள் கண்டிப்பாக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சுற்றி போடுறாங்க. எல்லாருக்கும் கும்பலாக பசங்க எல்லாம் சேர்ந்து எடுத்து செஞ்சதுக்கு எல்லாருக்கும் நிற்க வச்சு சுற்றி போட்டுட்ருக்காங்க. இன்றைக்கி என்ன பிரசாதம் கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் ரைஸ், கேசரி, பஞ்சாமிர்தம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சுற்றி போட்டுட்டாங்க. ஓகே, எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஹெட்லைன்லேயே வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.